உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ராசி காலபுருஷனின் ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, ஜூன் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு விரிவாக பார்க்குறோம். ஜூன் மாதத்தை பொறுத்த வகையில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் பெயர்ச்சி ஆகியிருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஏழுல சனி பகவான் இருக்கிறாரு, கண்டக சனி அமைப்பு. எட்டில் சுக்கிரன், ஒன்பதில் சூரியன் புதன் இணைவு, பத்தில் குரு, பதினொன்னில் செவ்வாய் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். இதுதான் கிரக அமைப்புகள் உங்களுடைய ராசியிலிருந்து ஒவ்வொரு இடத்திலையும் இரு அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்தானபல அமைப்புகள் இப்படி இருக்குது. இந்த மாதம் அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கன்னி ராசிக்கு ஏற்பட இருக்குது. கன்னி ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆசைகள் அப்படிங்கிறது இயல்பாகவே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதையும் அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை நிறைவேற்றும் வகையில் திட்டங்கள் இருக்கும். அது சார்ந்த திட்டங்களும் முயற்சிகளும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எதையும் புத்திசாலித்தனமாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. ஆமாம், உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது ஓடி செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் கடந்த காலத்தில் கேது பகவான் உங்களை செயல்படவே விடலை. ராசியிலேயே கேது அமர்ந்து எதையுமே செய்ய விடலை. ஒரு குழப்பமான சூழ்நிலை, கேட்ட இடத்துல உதவி கிடைக்கல, எடுத்த முயற்சியெல்லாம் தடை தாமதம், முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை, கடன் பிரச்சனை அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்துருச்சு. ஆனால் இவை அனைத்தும் உங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்வுக்கு வரப்போகுது. என்னன்னா, இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது அற்புதமாக ஏற்பட்டிருக்கு. மெயினாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, ராகு கேதுக்களோட பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. கேது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதும் ராகு ஆறாம் இடத்தில் இருக்கிறதும் ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. ஆனால் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது கண்டகச்சனி பாதிப்பை ஏற்படுத்துவார். அது எப்படின்னா, கண்டகச்சனி அப்படிங்கிறது சனி பகவான் ஏழில் இருந்தார்னா களத்திரத்திற்கும் உங்களுக்கும் அடிக்கடி ஏதோ ஒரு வகையில் முட்டல், மோதல், பிரச்சனை, வாக்குவாதம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். வாக்குவாதம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இருந்தாலும் பிரிவினைகள் வராது. என்ன காரணம்னா, குடும்பம் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நம்ம குடும்பம் ஒற்றுமை அப்படிங்கிறது பாதுகாக்கப்படும். இருந்தாலும் சிடு சிடுன்னு அப்பப்போ ரெண்டு பேரும் மோதிக்கிறதும், காரம் சாரமாக பேசிக்கிறதும், வாக்குவாதங்களை செஞ்சுக்கிறதும் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஒரு லிமிட்டுக்கு மேலே பேச்சை குறைச்சிக்கணும். அதிகப்படியான வாக்குவாதம் ஆபத்தை விளைவிக்கும். தர்க்கவாதம் பண்ணக்கூடாது. அதே போல் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கிறார். குடும்ப அமைப்புகளில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. நல்ல வருமானம் கிடைக்கும். நல்ல வருமானம், தொழிலோ வேலையோ நீங்கள் செய்கிற வியாபாரத்திலேயோ நல்ல வருமானம் அப்படிங்கிறது ஜூன் மாதம் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. வருமான அமைப்புகள் நல்லா இருக்குது. குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள், மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் நிறையா இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. சந்தோஷம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும் காலமாக இருக்குது. அடுத்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் ராசிநாதனோடு சேர்ந்து பன்னிரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து அமர்ந்திருக்காங்க. வெளிநாடு வெளியூர் போகணும்னா இது ஒரு அற்புதமான காலகட்டம். படிக்கிறதுக்கு, வேலைக்கு, தொழில் அமைப்புகளுக்கு வெளிநாடு போகிறது ரொம்ப அம்சமாக இருக்குது. தாராளமாக போகலாம். சிறப்பை தரும், முன்னேற்றத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்குது. பத்தாம் இடத்தில் குரு. பத்தாம் இடத்தில் குரு இருந்தால் பல்வேறு விதமான மாற்றங்களை உருவாக்குவார்.
அப்போ மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான அமைப்பை தரும், வெற்றியை தரும், முன்னேற்றத்தை தரும் வகையில் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒன்றும் பயப்பட வேணாம், மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. பதினோராம் இடத்தில் இருக்க செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர், ஆமாம், லாபஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். லாப வீடு, அதனால் அவரே முயற்சி எட்டு ரெண்டுக்கும் உடையவர், லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல விஷயத்தை தான் செஞ்சு வருது. அப்போ கிட்டத்தட்ட ஓவராலாக கிரக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதில் சனி பகவான் கொஞ்சம் பாதகத்தில் இருந்தாலும் செவ்வாய் பகவானும் இப்போ நீசத்தில் இருந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால அது எட்டுக்குடையவன் நீசமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மறைவது அதிபதிகள் நீசம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல அமைப்புகளை தான் கொடுக்கும், ரொம்ப சிரமத்தை கொடுத்துறாது. அப்போ கவனம் எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் எது, பயன்படுத்திக்க வேண்டிய விஷயங்கள் எது அப்படிங்கிறது இலகுவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த வகையில் பார்க்கையில் இந்த கிரக மாற்றங்கள் பெரிய லெவலில் ஏற்பட்டிருக்கு. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அதே போல் சனி பயிற்சி, சுக்கிர பயிற்சின்னு பல்வேறு கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் அனைத்துமே வந்து நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அங்கே எப்படி மாற்றங்கள் ஏற்படுதோ அதற்கு ஏற்றாற் போல வைப்ரேஷன் நம்முடைக்கும் மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்மளோட வாழ்க்கையில் தொழில் ரீதியான மாற்றம், வேலை ரீதியான மாற்றம், அதே போல் உறவுகள் சம்பந்தப்பட்ட மாற்றம், திருமண சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் போகிறது அப்படின்னு பல்வேறு விதத்தில் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, அதே போல் விவசாயம், போர் போடுறது, இப்படி பல்வேறு மாற்றங்களை வாழ்க்கையில் உருவாக்கும். அதே போல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிர்பாராத திருப்பம், மாற்றம், இடமாற்றம், அதே போல் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, ஆமாம், லக்கு செயல்படுறது, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் நடக்கும். அப்போ இந்த மாற்றங்களில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எதை பயன்படுத்திக்க போகுது, பிறப்பு ஜாதகம் எதுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மனநிலை என்ன, எது சார்ந்து இயங்குறது இப்போ பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எது சார்ந்த அமைப்பு நூறு சதவீத பலனை தரும், எது சார்ந்த அமைப்புகள் அதற்கு குறைவாக தரும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்களை சாதித்து கொள்ள முடியும். அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கான காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகத்தை தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு பலனடுங்க. உறுதியாக ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகிறது நல்லது. அதே போல் பதவி பட்டங்கள் தேடி வரும். ஆமாம், அதையும் அரசியல் மற்றும் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களும் உடனுக்குடனே பதவி பட்டம் சார்ந்த விஷயங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது.
உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வகையில் இருக்குது. குடும்ப உறவுகளில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்குது. வேலை கிடைக்காதவர்கள் உறுதியாக வேலை கிடைக்கும். பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகள் ஒரே நேரத்தில் கிடைக்கும். எந்த வேலையை தேர்ந்தெடுத்து வேலைக்கு போகிறதுங்கிற குழப்பம் உருவாகும். அதனால் உங்களுக்கான உங்கள் தகுதி திறமைக்கான வேலையை நீங்கள் இந்த காலகட்டத்தில் போயிடலாம். அதுக்கான வாய்ப்புகள் அமையும், பயன்படுத்திக்கலாம். அப்போ கோச்சார நிலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு விதமான வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுக்கணும். ஒன்று குருதட்சணாமூர்த்தி வழிபாடு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. இது ரெண்டையும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடும், வியாழக்கிழமைகளில் குருதட்சணாமூர்த்தி வழிபாடும், நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயத்தை, நல்ல அதிர்வுகளை உங்களுக்குள்ள கொண்டு வந்து பல்வேறு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி தரும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.